Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, பைபிள்ல அழகான ஒரு வசனம் வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் பெறுவீர்கள். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரு, குறிப்பிட்ட சில நாளுக்கு வரைக்கும் எருசலேமை விட்டு வெளியில போகாதீங்க. எதற்காக ஆண்டவர் வந்து எருசலேமை விட்டு வெளியே போகாதீங்க அப்படின்னு சொன்னாருன்னா, சிஷ்யர்களுக்கு 2வது அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம், பெந்தெகோஸ்தே நாள் என்னும் அனுபவத்தை காணும்படி தேவன் கிரியை செய்திருப்பார். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள எனக்கு அபிஷேகம் வேணும், அந்நிய பாஷை வரம் வேணும், இன்னைக்கு தரிசனம் நான் பார்க்கணும், தீர்க்க தரிசனத்தை உரைக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்குள்ள ரொம்ப பெரிய வாஞ்சை. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், கர்த்தருடைய வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியாம வாழ்ந்தீங்கன்னா அபிஷேகம் உங்களுக்குள்ள நிலைச்சிருக்காது, அபிஷேகமே கிடைக்காது. நிறைய பேருடைய எண்ணம் என்னன்னா, ஒரு கூட்டத்தோட கூட்டமா போகும்போது அபிஷேகம் எனக்கு கிடைச்சிரும், ட்ரம்ஸ் அடிக்கும் போது அபிஷேகம் கிடைச்சிரும். இங்க பெந்தெகோஸ்தே நாள்ல 2வது அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க, எங்க ட்ரம் அடிச்சாங்க, எங்க அப்படியே சத்தம் போட்டாங்க? சத்தமே இல்லை. ஆனா கர்த்தர் அவங்களை அபிஷேகம் பண்ணினார், தீர்க்க தரிசனம் உரைக்க வைத்தார், தரிசனம் பார்க்க வைத்தார், அந்நிய பாஷைகளை பேச வைத்தார். எதற்காக தெரியுமா? இவங்க கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்ததுனால. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க கீழ்ப்படியில அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகம் பொய்யான அபிஷேகம். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள அந்த பொய்யான அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறதே கிடையாது, வசனத்தையே வாசிக்கிறது கிடையாது. அப்போ இந்த அபிஷேகம் யாரால கொடுக்கப்பட்டது? இந்த அபிஷேகம் நிலைச்சு நிக்குமா? கிடையவே கிடையாது. தயவு செய்து உங்களுக்குள்ள அபிஷேகம் வரணும்னா முதல்ல வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியணும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாதான் அபிஷேகம் கிடைக்கும், அபிஷேகத்துல நிலைச்சு நிக்க முடியும். இந்த அபிஷேகம் கர்த்தருடைய நாமத்தை வளர்க்கும். தேவன் இதோ சீஷர்கள் மூலியமா மகிமைப்பட்டார். நிறைய இடங்கள்ல பாருங்க, பவுல் மூலியமா ஆண்டவர் மகிமைப்படுறாரு. அந்த அபிஷேகம் நிறைய ஜனங்களுடைய கட்டுகளை உடைக்குது, ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறது. அந்த அபிஷேகம் தான் உண்மையான ஒரு அபிஷேகம். தயவு செய்து இந்த வீடியோடைய தொடர்ச்சி பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா நான் பேசியிருக்கிறேன். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.